Contestants வர்றது ஒரு ஒருத்தரா வந்துட்டு இருக்காங்க இல்லையா? இன்னைக்கு பாத்தீங்கன்னா கெமி வந்திருந்தாங்க. அவங்கள மறைச்சு வச்சுட்டு, ஏன்னா ஒன் லேக் வந்து அந்த சிக்ஸ் ஃபைனலிஸ்டுக்கு வந்து ஒன் லேக் கொடுக்குறேன்னு பிக் பாஸ் சொன்னதுனால இத்தனை ஃபோர் ஹவர்ஸ் வெற்றிகரமா மறைச்சு வச்சிருந்தாங்க பிக் பாஸ்ல. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season nine day ninety five Hotstar web series L B W அந்த டீம்ல இருந்து இன்னைக்கு ப்ரோமோக்கு வந்திருந்தாங்க. அவங்களுடைய ப்ரோமோ முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இன்னைக்கு பிக் பாஸ் ஹவுஸ்ல கெமி வந்ததை பத்தியே பேசிட்டு இருந்தாங்க எல்லாரும். கெமி வந்து பயங்கரமா வந்து கான்பிடன்ஸ் கொடுத்தாங்க. இருக்கிற கண்டஸ்டன்ஸ் கிட்ட எல்லாம் நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, இவ்வளவு நாள் நீங்க இருந்தது பெரிய விஷயம், உங்களுடைய திறமைனாலதான் வந்திருக்கீங்கன்னு சொல்லி பெப்டாக் கொடுத்தாங்க. அவங்கள உண்மையிலே பாராட்டணும். ஏன்னா இது இது வரைக்கும் வந்து எல்லா கண்டஸ்டன்ஸுமே வந்து அந்த அளவுக்கு பாராட்டல, பின்னாடி நடந்ததை பத்தி தான் பேசினாங்க. எஸ்பெஷலி பாத்தீங்கன்னா வியானாலாம் வந்து யாருக்குமே ஒரு கான்பிடன்ஸ் கொடுக்கல. ரம்யா வந்து பாத்தீங்கன்னா சாண்ட்ரா கிட்ட டைரக்டாவே சொன்னாங்க பாருங்க, நான் வந்து வெளியில போய் பார்த்தேன், நீ வந்து ரம்யா பாம்பு மாதிரி அப்படின்னு சொன்னதை சொல்லிட்டோன்னா சாண்ட்ரா பயங்கரமா அழுதுட்டாங்க. விக்ரம் கிட்ட சொல்லி சரியா அழுதுட்டு இருந்தாங்க. விக்ரம் நீங்க யாரையாவது நம்புறீங்களா, இங்க போய் யாரையாவது ட்ரஸ்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ரா வந்து அழுதுட்டே இருந்தாங்க. ஏற்கனவே என்னோட வீடியோஸ்ல வந்து சாண்ட்ரா பத்தி பேசிட்டோன்னா நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, சாண்ட்ரா வந்து நம்பாத, சாண்ட்ரா வந்து அழுது அழுகுறாங்க, சாண்ட்ரா நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி என்ன வந்து நிறைய பேர் திட்டிட்டு இருந்தாங்க. என்னுடைய கருத்துக்களை நான் ஜஸ்ட் என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் ஃபாலோவர்ஸ்க்காக என்னுடைய கருத்துக்களை கொடுத்துட்டு இருக்கேன். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்க. தினமும் என்ன ஃபாலோ பண்ணிட்டு இருக்க சப்ஸ்கிரைபர்ஸ் ஃபாலோவர்ஸ் அனைவருக்கும் நன்றி. Thank you.